மணிவாசகரின் சத்குரு தரிசனம். திருச்சிற்றம்பலம். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கு இல்லாதது ஓர் இன்பமே வரும். துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கு இல்லாதது ஓர் வித்து மேல் விளையாமல் என்வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இதன் அர்த்தத்தை கூறுகிறேன். பிணக்கமில்லாத பெருந்துறை பெருமானின் நாமங்களை உள்ளன்போடு ஓதுகின்றவர்களுடைய துன்பத்தை துடைத்து ஒப்புமையில்லாத ஆனந்தத்தை தருவான். காயாத வித்து மேல் முளைக்கின்ற திறனை இழந்து விடுவது போல் என்னுடைய வினை என்னும் வித்து இறை அனுபவத்திலே நனைந்திருப்பதால் இனியொரு பிறவியை விளைக்கும் வித்து ஆக மாட்டாது. இந்த நிலையில் நீ வந்து திருக்கோலம் காட்டினாய் என்கின்றார் மணிவாசகர்.